எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. கிரேக்க நாட்டுக்கு விடுமுறையில் செல்கின்றவர்களுக்கு Germany எச்சரிக்கை விடுத்துள்ளது.
Germany யின் வெளிநாட்டு அமைச்சானது கிரேக்க நாட்டுக்கு விடுமுறைக்கு செல்லுகின்றவர்களுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றது. அதாவது கிரேக்க நாட்டில் தற்பொழுது பாரிய காட்டு தீ விபத்துகள் ஏற்பட்டு வருவதாகவும் இதன் காரணத்தினால் மக்கள் மிக அவதானமாக செயற்பட வேண்டும் என்றும், அதாவது இவர்கள் தமது கைத்தொலைபேசியில் இந்த அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற வழிகாட்டிகளை பின்பற்ற வேண்டும் என்றும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை காலங்களாக பல இடங்களில் இவ்வாறு காட்டு தீ பரவி வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany நாட்டின் சிறைச்சாலை ஒன்றில் இளைஞர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார்.
சார்லாந்து மாநிலத்தில் உள்ள ஒட்வைல் என்ற பிரதேசத்தில் அமைந்த சிறைச்சாலை ஒன்றில் 17 வயதுடைய இளைஞன் ஒருவன் தற்கொலை செய்ததாக தெரிய வந்திருக்கின்றது. அதே வேளையில் இந்த தற்கொலைக்கு காரணமாக கருதப்படுகின்ற ஒரு சிறைச்சாலை உத்தியோகிக்கு எதிராக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த சிறைச்சாலை அதிகாரியானவர் இந்த இளைஞன் சிறைப்பிடித்து வைக்கப்பட்ட அறைக்கு சென்றதாகவும் பின்னர் இந்த இளைஞனானவன் தற்கொலை செய்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த தற்கொலை நிகழ்வானது மாநில பாராளுமன்றத்தில் எதிரொலித்ததாகவும் இதன் காரணமாக மாநில பாராளுமன்ற நீதி அமைச்சர் இது சம்பந்தமான முறையான விசாரணைகளை மேற்கொள்ள தான் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த சிறைச்சாலையை கடமையாற்றுகின்ற மற்றும் ஒரு அதிகாரிக்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த சிறைச்சாலை அதிகாரிகள் இந்த சிறைச்சாலையில் வைக்கப்பட்டிருந்த சிறை பிடிக்கப்பட்டவர்களுக்கு எதிரான சில தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபட்டார்கள் என்று சிறை கைதிகள் போலீசார்களுக்கு தகவல்களை வழங்கியதன் அடிப்படையில் இவ்வாறான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
Germany நாட்டில் பயிற்றப்பட்டவர்களுக்கான பற்றாக்குறை தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்றது.
Germany யில் பயிற்றப்பட்ட தொழிலாளருக்கு பாரிய அளவு பற்றாக்குறை உள்ளதாக பல கட்டங்களில் நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். அதாவது 2023ஆம் ஆண்டு Germany யில் 5,70,000 பேர் இவ்வாறு பயிற்றப்பட்ட தொழிலாளர் பற்றாக்குறையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு இந்த பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுடைய பற்றாக்குறையானது 6,28,000 இருக்கும் என்றும், இந்த பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுடைய பற்றாக்குறையின் காரணமாக ஜெர்மன் பொருளாதாரத்தில் பாரிய வீழ்ச்சிகள் ஏற்பட்டு வருவதாக செய்திகளை தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த ஆண்டு இவ்வாறு பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுடைய பற்றாக்குறையின் காரணமாக மொத்தமாக 49 பில்லியன் யூரோக்களுடைய உற்பத்தியில் வீழ்ச்சி காணப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு நீடித்தால் 2027ஆம் ஆண்டு இந்த உற்பத்தியினுடைய வீழ்ச்சியானது 74 பில்லியனாக உயரும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. 2035ஆம் ஆண்டு Germany யில் 7 மில்லியன், அதாவது 70 லட்சம் பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுடைய பற்றாக்குறை ஏற்படலாம் என்று எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் Germany யின் பொருளாதாரத்தில் பாரிய அளவு வீழ்ச்சி என்னவும் ஏற்படலாம் என்றும் இந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் பற்றப்பட்ட தொழிலாளர்களை வெளிநாடுகளிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைப்பதில் கூட பல சிக்கல்கள் ஏற்படுவதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக பியூரோக்ராட்டி என்று சொல்லப்படுகின்ற அலுவலக ரீதியான நேர தாமதங்கள் மற்றும் சரியான பயிற்றப்பட்ட தொழிலாளர்களை கண்டுபிடிப்பதில் போல் பிரச்சனைகள் போன்ற விடயத்தின் காரணமாக பயிற்றப்பட்ட தொழிலாளர்களை உடனடியாக வரவழைக்க முடியாத சூழ்நிலை உள்ளதாகவும் இந்த செய்தியை வெளியிட்ட பத்திரிகையானது தெரிவித்திருக்கின்றது.
வயன் மாநிலத்தில் உள்ள தேவாலயங்களில் அரசியல் தஞ்சம் கோருவது தொடர்பாக சர்ச்சை ஏற்பட்டுள்ளது.
பயன் மாநிலத்தில் தேவாலயத்தில் அகதி விண்ணப்பம் மேற்கொள்வது விடயம் சம்பந்தமாக புண்டசம் என்று சொல்லப்படுகின்ற அகதிகளுக்கு பொறுப்பான சமஷ்டி அலுவலகமானது செய்தி ஒன்றை தெரிவித்திருக்கின்றது. அதாவது இந்த கிருஷ்ணர் சொல்லப்படுகின்ற தேவாலயங்களில் அகதி விண்ணப்பம் மேற்கொள்கின்ற விடயமானது Germany யின் அலுவலகங்களுடைய சட்டங்களுக்கு எதிராக முரணாக அமைவதாக முண்டசம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சமஷ்டி அகதிகளுக்கான அலுவலகத்தின் பேசவல்ல அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் சில தேவாலயங்கள் இவ்வாறு அகதி விண்ணப்பம் வழங்குகின்ற அமைப்புகள் இந்த விடயத்தில் மெத்தனத்தன்மைகளை அரசாங்கம் கடைபிடிக்க வேண்டும் என்ற கருத்தை பிரதிபலித்திருக்கின்றார்கள். குறிப்பாக பயன் மாநிலத்தில் கத்தோலிக்க தேவாலயத்தில் இதுவரை 28 பேர் மட்டும் அகதி விண்ணப்பங்களை மேற்கொண்டதாகவும், இதே வேளையில் இது சம்பந்தமான ஆலோசனை வழங்குகின்ற மையத்தினுடைய தலைவர் ஒருவருடைய கருத்தின் பிரகாரம் நாளொன்றுக்கு 20 தொடக்கம் 25 பேர் தேவாலயங்களில் அகதி விண்ணப்பம் மேற்கொள்வதற்காக தம்மிடம் ஆலோசனைக்கு வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. பல மாநிலங்களில் தேவாலயங்களில் அகதி விண்ணப்பம் கோருவதற்கு அனுமதி அளிக்கின்ற விடயத்தில் மாநில அரசாங்கங்கள் கடுமையான சில நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. அண்மையில் பேர்லினில் தேவாலயத்தில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்ட ஆப்கானிஸ்தான் நாட்டு அகதிகள் 3 பேரை நீடர்சக்சன் மாநிலத்தினர் உள்ள வெளிநாட்டு அலுவலக பொறுப்பு அதிகாரிகள் இவர்களை கைது செய்து இவர்களை பல்கேரியா நாட்டுக்கு அனுப்பினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் 031 930 7080. இனி உலகச் செய்திகள்.
சீன நாட்டின் வெளிநாட்டு அமைச்சரான வாங் பி அவர்கள் இந்தியாவிற்கு விஜயம் செய்து இந்தியாவுடைய வெளிநாட்டு அமைச்சர் ஜெயசங்கர் மற்றும் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்துவார் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதாவது சீனா இந்திய எல்லை பிரச்சனை சம்பந்தமாக இந்த சந்திப்பின் போது சீனாவுடைய வெளிநாட்டு அமைச்சர் இந்திய அதிகாரிகளுடன் கருத்து பரிமாற்றங்களை மேற்கொள்வார் என்றும் செய்திகளை தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஐரோப்பிய தலைவர்களால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்திப்பதற்கு முதல் தனது சமூக வலைத்தளமான ட்ருத் சோசியல் மீடியாவில் ஒரு செய்தியை பகிர்ந்திருக்கின்றார். அதாவது உக்ரைன் நாடானது ரஷ்யாவினுடைய கோரிக்கைகளை ஏற்க வேண்டும் என்றும் கிழக்கு உக்ரைன் பிரதேசங்களை ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் சேசன், புரோவிஷா போன்ற பிரதேசங்களை ரஷ்யாவானது உக்ரைனுக்கு விட்டுக் கொடுக்கும் என்றும், இதேவேளையில் கிரைமியா என்ற பிரதேசமானது ரஷ்யாவுக்கு சொந்தமான பிரதேசமாக உக்ரைன் அங்கீகரிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் உக்ரைன் நாட்டு அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் இந்த ஆலோசனையை ஏற்காமல் விட்டால் அவர் தான் தொடர்ந்து போராடலாம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே, பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
வீட்டுல டிடி.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.